சுற்றுலா இங்கிலாந்து மற்றும் ஆஸ்திரேலிய அணிகள் மோதிக்கொள்ளும் ஆஷஸினுடைய ஐந்தாவது இறுதியான டெஸ்ட் போட்டி நேற்றைய நாளில் ஆரம்பிக்கப்பட்டது. நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இங்கிலாந்து 384 ஓட்டங்களை பெற்றிருக்கிறது. இதுவரை அணியின் சார்பாக மிக சிறப்பாக இங்கிலாந்து அணியினுடைய அணி வீரர் ஜோ ரூட் 160 ஓட்டங்களை பதிவு செய்திருந்தார். நேற்றைய நாளில் அவர் பெற்றுக்கொண்ட 160 ஓட்டங்களுடன் இந்த தொடரில் அவர் பெற்றுக்கொண்ட இரண்டாவது சதம் இதுவாகும். இதற்கு முன்னதாக அவர் நான்காவது போட்டியில் ஒரு சதம் ஒன்றை அடித்திருந்தார். இந்த சதத்தின் மூலமாக ஜோ ரூட் ஒரு சாதனைக்கு சொந்தக்காரராயிருக்கிறார். ரிக்கி பாண்டிங்கினுடைய டெஸ்ட் சதங்கள் பெற்ற வரிசையில் ரிக்கி பாண்டிங்கினுடைய சாதனையை இப்போது சமன் செய்திருக்கிறார். இங்கிலாந்து அணியின் சார்பாக ஹாரி புரோக் 84 ஓட்டங்களை பெற்றுக் கொடுக்க, ஸ்மித் 46 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்த வேளையில் இங்கிலாந்து அணியினுடைய மற்ற வீரர்கள் கணிசமான ஓட்டங்கள் ஆட்டமிழக்க 384 ஓட்டங்களை பெற்றுக்கொண்டது. இப்போது இருக்கிறோம் இந்த சூழலில் நடைமுறையில் விளையாடி கொண்டிருக்கும் கிரிக்கெட் வீரர்களிலே ஜோ ரூட் தான் இப்போது டெஸ்ட் போட்டிகளிலே அதிகமான ஓட்டங்கள் பெற்றவர் வரிசையில் இரண்டாவது இடத்தில் இருக்கிறார். இவருக்கும் சச்சினுக்கும் இன்னும் 2000 ஓட்டங்கள் தேவைப்படுகிறது. அவர் 15,931 ஓட்டங்களை பெற்றிருக்கிறார். சச்சின் 20 டெஸ்ட் போட்டிகளை விளையாடி இதனை அவர் சமன் செய்து முறியடிப்பாரா என்பது கேள்விக்குறியாக இருக்கும். இந்த நிலையில் இப்போது இருக்கும் இந்த நடைமுறையில் அவர் விளையாடி கொண்டிருக்கும் ஃபோமிலே அவர் தொடர்ந்து செயல்படுவாராயின் நிச்சயமாக அவருக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆஸ்திரேலிய அணியுடைய பந்துவீச்சின் சார்பாக மிக சிறப்பாக செயல்பட்டிருந்தார் மிச்சல் நேசர் 4 விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தார். மிச்சல் ஸ்டாக்கும் 2 விக்கெட்டுகளை கைப்பற்ற, போலண்ட் 2 விக்கெட்டுகள், கிரீன் ஒரு விக்கெட்டை கைப்பற்ற ஆஸ்திரேலியாவுடைய இரண்டாவது இன்னிங்ஸுக்கு ஆரம்பிக்கப்பட்டது நேற்றைய நாள் இரண்டாவது நாளிலேயே 166 ஓட்டங்களை பெற்றிருக்கிறது. இதுவரை 2 விக்கெட்டுகளை இழந்து மேக்கஸ் லபுஷனும் த்ரிவசெட்டும் மிக சிறப்பான இணைப்பாட்டம் ஒன்று புரிய த்ரிவசெட் 91 ஓட்டங்களை பெற்று ஆட்டமிழக்காமல் இப்போது களத்தில் இருக்கிறார். மேக்கஸ் லபுஷன் 48 ஓட்டங்களை பெற்றிருந்த வேளையிலே ஆட்டமிழந்து சென்றிருந்தார் பென் ஸ்டோக்ஸினுடைய பந்துவீச்சிலே. பென் ஸ்டோக்ஸுக்கும் மேக்கஸ் லபுஷனுக்கும் வாக்குவாதம் இடம்பெற்றது. ஆங்கிலத்தில் மிக மோசமான வார்த்தை பிரயோகங்களை நேற்றைய நாளில் பதிவு செய்திருந்தார்கள். எது எப்படி இருந்தாலும் இந்த தொடரில் மிக முக்கியமான தொடராக பார்க்கப்படுகிறது. உஸ்மான் கவாஜாவினுடைய இறுதி டெஸ்ட் போட்டி, அவர் விளையாடும் இந்த டெஸ்ட் பிரியாவிடை போட்டியில் நிச்சயமாக ஆஸ்திரேலிய அணி வெற்றி பெற்றால் மிக சிறப்பாக இருக்கும். காரணம், ஆஸ்திரேலிய அணிக்காக கடந்த 15 ஆண்டுகளாக உஸ்மான் கவாஜா ஒரு இஸ்லாமிய வீரராக இருந்தாலும் செயல்பட்டு வருகிறார்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா.